மாநிலங்களவைக்கான வேட்பாளர் பட்டியலை வந்து திமுக தலைமை வந்து அறிவிச்சிருக்காங்க. திமுகக்கு இருக்கிற 4 எம்பிக்கள்ல ஒரு இடம் மக்கள் நீதி மய்யத்துக்கு கொடுத்துட்டாங்க. மீதி 3 இடங்களுக்கான வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிருக்காங்க. அதுல திரு SR சிவலிங்கம், கவிஞர் சல்மா, அதுக்கப்புறம் வில்சன், இவங்க 3 பேருக்கும் கொடுத்திருக்காங்க. இதுல முக்கியமா எல்லாராலையும் கவனிக்கப்படுற பேசப்படுற ஒரு பெயர் என்னன்னா திரு SR சிவலிங்கம். ஏன் இந்த பேர் வந்து ஒரு பேசுபொருளா இப்போ இருக்கு அப்படின்னா, இவர் வந்து சேலம் மாவட்டத்துடைய கிழக்கு மாவட்ட கழக செயலாளராக இருக்காரு. ஒரு கட்சியுடைய மாவட்ட செயலாளருக்கு எம்பி பதவி கொடுக்கறதுல என்ன சிறப்பு, அதுல என்ன பேசுபொருள் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஏற்கனவே சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 3 மாவட்ட செயலாளர்களுக்கும் வந்து ஒரு முக்கியமான பொறுப்பை வந்து திமுக தலைமை வந்து கொடுத்திருக்காங்க. இப்போ சேலம் கிழக்கு மாவட்டத்துக்கு திரு SR சிவலிங்கம் எம்பி கேண்டிடேட்டா அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவர் மாநிலங்களவை எம்பி ஆக போறாரு. அதே மாதிரி சேலம் மத்தியத்துக்கு திரு பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர்கள், அவர் தான் வந்து இப்போ சுற்றுலாத்துறை அமைச்சரா இருக்காரு. அதே மாதிரி சேலம் மேற்கு மாவட்டத்துக்கு திரு TM Selva Ganapathi, அவரு வந்து மக்களவை எம்பியா இருக்காரு. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நின்று சேலம் தொகுதியில நின்று வெற்றி பெற்றவர். ஸோ சேலமுடைய 3 மாவட்ட செயலாளர்களுக்கும் ஒரு முக்கியமான பொறுப்பை வந்து திமுக தலைமை கொடுத்திருக்காங்க. 2 எம்பி 1 மந்திரி அப்படின்ற மாதிரி வந்து இந்த முறை திமுக கொடுத்திருக்காங்க. ஏன் சேலமை இவ்வளோ முக்கியமா திமுக தலைமை நினைக்கிறாங்க அப்படின்னா, இன்னும் தேர்தலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 மாதங்களே இருக்கிற இந்த சூழ்நிலையில சேலம் வந்து ஒட்டுமொத்தமா நம்ம கைப்பற்றணும் அப்படிங்கிறது தான் திமுக தலைமையுடைய திட்டமா இருக்கு. சேலமை பொறுத்த வரைக்கும் 11 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஸோ அந்த 11 சட்டமன்ற தொகுதிகள்ல 2021 தேர்தலில் அதிமுக வந்து கிட்டத்தட்ட 10 எம்எல்ஏக்களையும் திமுக வந்து ஒரு எம்எல்ஏக்களையும் தான் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. அந்த ஒரு எம்எல்ஏ தான் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன், அவரு தான் இப்ப அமைச்சரா இருக்காரு. அதிமுக பாமக கூட்டணி வந்து பெரிய அளவுக்கு களத்துல ஜெல்லாயி பாமகவுடைய பெரும்பாலான வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு டிரான்ஸ்பர் ஆயிருந்தது. ஸோ அந்த விதத்துல அந்த 11 தொகுதிகள்ல 10 தொகுதியை வந்து அந்த கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருந்தது. அதுலயும் வந்து 8 இடங்கள்ல அதிமுகவும் 2 இடங்கள்ல பாமகவும் வந்து வெற்றி பெற்றிருந்தது. ஸோ இது வந்து திமுக தலைமைக்கு ஒரு பெரிய வந்து ஒரு கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல வெற்றி பெற்ற திமுக சேலம்ல, அதாவது எடப்பாடி பழனிசாமியுடைய கோட்டை அப்படின்னு வர்ணிக்கப்படுற அந்த இடங்கள்ல நாம கோல் வச்ச முடியல அப்படின்ற அந்த ஒரு வருத்தம் இருந்தது. 2021 தேர்தல் முடிவுக்கு அப்புறமா திரு KN நேருவை வந்து அங்க பொறுப்பு அமைச்சரா போட்டு ஊரக உள்ளாட்சி தேர்தலை வந்து திமுக நடத்தினாங்க. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. அதுல பெரும்பாலான இடங்கள்ல திமுக தலைமை வந்து வெற்றி பெற்றது. திரு நேரு அவர்கள் வந்து அங்க வந்து 3 மாவட்ட கழக செயலாளர்களையும் ஒருங்கிணைத்து வந்து அங்க வந்து ஒர்க் பண்ணாரு. அது வந்து பலன் கொடுத்தது.
ஸோ இதே மாதிரியான ஒரு முயற்சியை தான் வந்து இந்த முறை திமுக தலைமை எடுத்திருக்கு. திரு எஸ்.ஆர். சிவலிங்கம் வந்து திரு வீரபாண்டி ஆறுமுகம் அவர்கள் மறைஞ்சதுக்கு அப்புறமா திரு வீரபாண்டி ராஜாவுக்கு தான் வந்து அந்த பொறுப்பு கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்போ வந்து ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டமா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா திடீர்னு எஸ்.ஆர். சிவலிங்கம் ஒருத்தருக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் சேலத்தை வந்து மூன்றா பிரிச்சு 3 மாவட்ட செயலாளர்களை வந்து போட்டாங்க. ஸோ அப்படி இருந்த போதே திரு எஸ்.ஆர். சிவலிங்கம் ஒரு வருத்தத்திலே இருந்தாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. ஈவன் தேமுதிக இருந்து வந்த திரு எஸ்.ஆர். பார்த்திபன் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அவரை கேண்டிடேட்டா போட்டு அவரும் எம்பி ஆயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் செல்வ கணபதி அதிமுக இருந்து வந்தவர், அவருக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு வருத்தத்துல திரு சிவலிங்கம் இருந்தார். அவருக்கு அந்த வருத்தத்தையும் போக்கி சேலம் மாவட்டத்தை முழுமையா நாம கைப்பற்றணும் அப்படிங்கிறது தான் திமுக தலைமை நோக்கம். அதை ஒட்டி தான் இந்த காய்களை வந்து நகர்த்தியிருக்காங்க. ஏன்னா இந்த மேற்கு மண்டலம், அதாவது சேலம், ஈரோடு, நீலகிரி, திருப்பூர், கோவை, கரூர் மாதிரியான மேற்கு மண்டலங்கள்ல வந்து கிட்டத்தட்ட 50 தொகுதிகள்ல அதிமுக கடந்த முறை 33 எம்எல்ஏக்களை வந்து வாங்கியிருக்காங்க. திமுக வெறும் 17 இடங்களை தான் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. ஸோ இந்த மேற்கு மண்டலம் திமுகவுக்கு எப்பவுமே ஒரு பெரிய சவாலாகவும் வந்து ஒரு த்ரெட்னிங்காகவும் இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுக்காக தான் KN Nehru, Senthil Balaji மாதிரியான களத்துல இறங்கி வேலை பார்க்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களை வந்து திமுக தலைமை வந்து களத்துல இறக்கி விட்டுருந்தாங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் தான் திரு எஸ்.ஆர். சிவலிங்கத்துக்கு இந்த முறை வந்து மாநிலங்களவை எம்பி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ 3 மாவட்ட செயலாளர்களுக்கும் ஒரு முக்கியமான பொறுப்பு அப்படின்னா அந்த மாவட்டத்தை முழுமைக்கும் திமுக பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் அப்படிங்கிறது கிளியராகவே தெரியுது. இந்த அபாயத்தை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து உணர்ந்திருப்பாரு. எந்த அளவுக்கு அதிமுக பாமக கூட்டணி ஜெல்லாய அந்த வாக்கு டிரான்ஸ்பர் ஆச்சோ இந்த முறை அது நடக்காம இருக்கிறதுக்கான வேலைகளை தான் பாக்குறாங்க. ஸோ இதுதான் அந்த சேலம் மாவட்டத்துக்கு திமுக தலைமை போட்ட அந்த திட்டமா இருக்கு. அதிமுகவோட 2021 தேர்தலில் 74 தொகுதிகளில் 33, அதாவது பாதிக்கு பாதி வந்து மேற்கு மண்டலத்துல தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிலும் சேலம், கோவையில அவங்க கிட்டத்தட்ட சென்டம் அடிச்சாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். கோவையோட 10 தொகுதிகளை 10, சேலமோட 11ல 10 அந்த கூட்டணி வெற்றி பெற்றிருந்தாங்க. ஸோ இதை உடைக்கிறதுக்கான வேலைகள்ல தான் திமுக தலைமை இறங்கியிருக்காங்க. அதனுடைய காய் நகர்த்தல தான் திரு எஸ்.ஆர். சிவலிங்கம் அவர்களுக்கு இந்த இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் ஒரே மாவட்டத்துல 3 மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் வந்து எப்படி ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறது வரலாற்றில் இல்லை அப்படின்னு தான் வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து இந்த முறை திமுக சேலமை குறி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது கிளியராகவே தெரியுது. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன கவுண்டர் ரியாக்ட் பண்ண போறாரு, அவருடைய வியூகம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத தேர்தல் நெருங்க நெருங்க நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.